Hi friends, இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வச்ச மருதாணி செடி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. சின்னோண்டு செடியாக வந்து எங்களோட ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். சின்னோண்டு கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு அந்த செடி. வந்து இப்போ 1 இயர் ஆச்சு. இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. அப்புறம் வந்து இந்த மரம் வந்து எங்கள் வீட்டு காம்பவுண்டு வால் கிட்டக்கு வெளியிலே அதுவாகவே வளர்ந்துச்சு. இது பார்த்திங்களா, அதோட பூவெல்லாம் வந்து ரெட் கலரில் இருக்குது. இது வந்து காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில் இந்த மரமாகவே வளர்ந்துச்சு, இதுவாகவே வளர்ந்துச்சு. ஆனால் பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ரெட் கலரில், மருதாணி பூ இதே மாதிரி ரெட் கலரில் இருக்குமா இங்கே பார்த்தீங்களா. ஆனால் வந்து இந்த மரத்தோட பூவெல்லாம் இப்படி க்ரீன் கலரில் இந்த மாதிரி இருக்குது. இப்படி தான் இருந்திருக்கும். இந்த மரத்தோட பூ, மருதாணி மரத்தோட பூ மட்டும் இந்த மாதிரி இருக்குது. இந்த மரத்தை பார்த்தோன்னே நானும் தம்பியும் வச்சோமா, இது இவ்வளோ பெருசாக இவ்வளோ அழகாக வளர்ந்துச்சுங்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களுக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.